இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியில் உண்மை. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 13வது வசனம். புறம் கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். ஆவியில் உண்மை உள்ளவர்கள் காரியத்தை அடக்கி வைத்திருப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை பகைக்கிறவர்களையும் நேசித்தவர். பேதுரு தன்னை மறுதலிப்பான் என்றும் யூதாஸ் காரியோத் 30 வெள்ளி காசுக்கு தன்னை காட்டி கொடுப்பான் என்று அறிந்த போதிலும் தம்முடைய மற்ற சீஷர்கள் போன்றுதான் அவர்களையும் நடத்தினார். ஒருவேளை இன்று நம்முடைய கோபத்தை தூண்டும் வகையிலோ அல்லது வார்த்தைகளை கொட்டி தீர்க்கும்படியான குற்ற சாட்டுகள் நம் மீது சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். நாம் பொறுமையாகவும் சாந்தத்தோடும் இருப்போம். புறம் கூறி திரிவதை புறம்பே தள்ளுவோம். ஆவியில் உண்மை உள்ளவர்கள் என்று மற்றவர்களை நம்மை நம்பி ரகசியங்களை சொல்லும்படியான ஒரு பக்குவத்தை பெற்றுக்கொள்வோம். மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக, ஆவியில் உண்மை உள்ளவர்களாக வாழ்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஆவியில் உண்மை உள்ளவர்களாக காரியங்களை அடக்கி கொள்ள நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.